சொல்லுங்க, எங்கேருந்து வரீங்க?
இங்கே சேலத்துலேருந்து வரேங்க.
சரி, நீங்கள்லாம் சொந்தமா எப்படி?
எல்லாம் ஒரே சொந்தம்,
ஒரே வீடா?
ஒரே குடும்பம்.
அப்பா, அம்மா, அத்தை, சித்தப்பா.
என்ன விஷயம்?
பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தங்க. திருச்சி பொண்ணு. சரி, ஒரு பொண்ணு விரும்பிட்டான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டான். கூப்பிட்டு வரவும் சரி சிம்பிளாக ஒன்று பண்ணி வச்சுட்டாங்க. அவங்களையும் வர சொல்லி நம்ம வீட்டாண்டே திருமணம் பண்ணி நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க. அப்புறம் ஒரு பையன் குழந்த பிறந்துச்சுங்க. வந்து பார்க்க வந்தவங்க அவங்க பொண்ணு தெரியாத, எங்களுக்கு தெரியாத குழந்தைய எடுத்துக்கிட்டு சீலைக்குள்ளே மறைச்சி அவங்க கட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு போக.
உங்கள் மருமகளும் போயிட்டாளா?
மருமகளும் போகிறாங்க.
மருமகன் இடுப்பில் தான் கட்டிட்டு போகுது.
இன்னும் குழந்தைங்க யாரும்
கண்ணுலயே நாங்கள் இது வரைக்கும் கண்ணில்
யாருமே பார்த்தது
ரத்த குழந்தையோ நாங்கள் பார்த்ததுங்க.
ஒரே ஒரு வாரிசு
நாங்கள் அந்த குழந்தைய நாங்கள் பார்க்கவே இல்லைங்க.
ஆனால் 2 வருஷமா நான் போய் பார்த்துட்டு வந்துட்டு தான் இருக்கேன் மேம். இடையில சொல்லுவேன் அப்பா அம்மாட்ட பையனை கொண்டு போய் காட்டலன்னு, விட மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. என்னை நம்பி கடை கூட கொடுத்து விட மாட்டாங்க, கூட தான் வருவாங்க. அங்கேயுமே அங்கே கடைக்கு கூப்பிட்டு போனாலும் நான் எனக்கு கூட தான் வருவாங்க. நம்பிக்கை இல்லாமல் எடுத்துகிட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு தெரியும்.
உங்கள் வீட்டில் இருக்கும்போது நல்லா தான் இருந்தா?
நல்லா
1.5 வருஷம் இருந்தாங்க மேம். 1.5 வருஷம் நல்லா தான் இருந்தாங்க. எப்பயும் போல் நான் வீட்டுக்கு வந்தேன்னா சாப்பாடு போட்டு எல்லாமே எப்பயுமே நல்லா தான்.
1.5 வருஷமும் அந்த இவங்க வீடு பக்கத்து ரூம்ல இவங்க தனியாக தான் இருந்தாங்க. மாமியா ஒரு தனியாக தான் குடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
கல்யாணம் பண்ணி ஒரு 3 நாள் தான்
யாருக்கிட்டுமே ஒரு சொந்தக்காரர்கிட்டும் யாருக்கிட்டையும் உறவு கிடையாது.
ஆனால் நீங்கள் தான் பிரசவம்லாம்
ஆமாங்க.
9 மாசத்துலயே பொண்ணுகிட்ட அம்மா சண்டை பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்புறம் 9 மாசத்துலேருந்து அப்புறம் அண்ணி தான் எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க.
குளிக்க வைக்கிறதுலேருந்து துணிமணி துவைக்கிறதுலேருந்து நான் தான் பார்த்தேன். அது என் பொண்ணு தானேங்க. என் வீட்டுக்கு வந்தது அது என் பொண்ணு தான். அது வளக்காப்பு கூட நாங்கள் இல்லவே இல்லை.
அதுவுமே எனக்கு தெரியாதுங்க.
நாங்கள் எல்லாம் வேலைக்கு போயிட்டோம்.
சொல்லாம சொல்லாம வளகாப்பு வைக்கிறதா உங்ககிட்ட பேச்சு.
அதுவும் வேலைக்கு
இவன் எப்படி சொல்றது, நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருப்பாங்க.
சொல்லவும் சரி அப்பா அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டியா அப்படின்னு கேட்டதுக்கு அப்படி நான் உங்க அப்பா அம்மாட்ட சொல்லி நாங்கள் வளகாப்பு வைக்கணும் அப்படி அவசியம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க மேடம்.
இவங்கெல்லாம் வேலைக்கு
அடுத்த நாள் அப்பா அம்மா கொஞ்சம் வெளியில போயிட்டாங்க. இவங்களை கூட்டுறதுக்காண்டி போயிருந்தேன். கூட்டிட்டு வீட்டுக்கிட்ட வரும்போது வளகாப்பு வச்சு கிளம்பிட்டாங்க.
அவங்களே முடிச்சு
இது ஏன் நீங்க இவ்வளோ நல்லா பேசுறீங்க, மருமகளை இவ்வளோ பாசமா இருக்கீங்க, ஏன் உங்கள்கிட்ட இப்படி நடந்துக்கிறாங்க?
அவ்வளோ நல்லா தான் பாசமா இருந்தாங்க மேம். அப்பா அம்மா மேல எல்லாம் நல்லா பாசமா இருப்பா, அம்மாட்ட நல்லா உட்காந்துட்டு பேசிட்டு இருப்பா.
அப்புறம் ஏன் அப்பா அம்மா
அம்மா வந்துட்டா அந்த மாதிரி மாறிடுது.
அவங்களுக்கு ஒரே பொண்ணு.
ஸ்டார்ட் ஆகும்.
ஒரே பொண்ணு.
இப்போ ரீசெண்டாக இப்போ ஒரு 2 நாள் 4 நாளைக்கு முன்னாடி இப்போ வேலைக்கு போயிட்டு போயிருந்தேன்.